சமீபத்தில் amala paul அளித்த ஒரு பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். தனுஷ் பலவிதமான திறமை கொண்டவர் என்று நடிகை amala paul சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம amala paul தற்போது தனுஷுடன் வேலையில்லா பட்டதாரி 2 வடசென்னை படங்கள்ல ஜோடியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இது பத்தி அவர் சொல்லும் பொழுது, தனுஷ் ஜோடியாக வேலையில்லா பட்டதாரி படத்தை நடிச்சிருக்கேன், இப்போது அதன் ரெண்டாவது பாகத்திலும் நான் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கோம். தனுஷ் எனக்கு ரொம்பவே பிடித்த நடிகர், அவரிடம் பல திறமைகள் ஒளிந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கதை கதாபாத்திரங்கள் கவனமாக தேர்வு செய்து நடிப்பதில் தனுஷ் மிகவும் வல்லவர். தனுஷ் என்று சொன்னாலே அவர் நினைவுக்கு வரமாட்டார், அவருடைய கதாபாத்திரங்கள் தான் என் கண்முன் வந்து நிற்கும். எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் சும்மா கில்லி மாதிரி நடிச்சு முடிச்சிடுவாரு. தனுஷ்க்கு அனைத்து கதாபாத்திரங்களுமே ரொம்ப எளிதாகவே அமைந்து விடும் அப்படின்னு தனுஷை பத்தி புகழ்ச்சிகளை வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வடசென்னை படத்துல தனுஷ்க்கு ஜோடியாக நடிச்சு வந்துட்டு இருக்கேன், இதுல வடசென்னை பெண்ணாக நடித்து வந்துட்டு இருக்கேன். அது ஒரு காலகட்டத்தில் நடக்கும் கதையை படமாக தயாரிக்கின்றது. கதையை கேட்டதும் 2 நாட்கள் அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிட்டேன். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தனுஷ் அந்த படத்துல ரொம்ப சீக்கிரமாவே அந்த கேரக்டருக்கு ஒத்து போயிடுவார்னா பாத்துக்கோங்க. அப்படி இப்படின்னு தனுஷை தலை மேல தூக்கி வச்சு கிட்டத்தட்ட தனுஷ் பத்தியே 10 நிமிடம் பேசியிருக்காரு நம்மளுடைய amala paul. அது மட்டும் இல்லாம குயின் படத்தும் மலையாளத்தில் ரீமேக் ஆகிறது, ரேவதி இயக்கும் படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒரு காலத்துல ரேவதியோட நடிப்பை பார்த்தே வளர்ந்தவள் நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சினிமா தான் தற்போது தன் வாழ்க்கை, சினிமாவில் நடிப்பதற்காகவே வாழ்ந்து வந்துட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தனுஷை பத்தி கிட்டத்தட்ட 10 நிமிஷம் பேசின நம்மளுடைய amala paul அவங்களுடைய முன்னாள் கணவரை பத்தியும் பேசியிருக்காங்க. ஆனா அவங்கள பத்தி ஒரு நிமிஷம் மட்டும் தாங்க பேசியிருக்காங்க. பிரிந்து விட்டாலும் விஜய் மிகவும் நல்ல மனிதர், அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே ஷார்ட்டா பேசி முடிச்சுட்டாங்க. தனுஷம் பத்தி 10 நிமிஷம் பேசினவங்க பாவம் அவங்களுடைய முன்னாள் கணவரை பத்தி ஒரு நிமிஷம் கூட பேசவே இல்லைன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.